Hi bro.
Hi bro.
Jananayagan movie release date வந்து ரொம்ப டிலே ஆகிட்டே வருது. அதனால மூவிக்கு வந்து ஹைப் கம்மியாகுதுன்னு சொல்றாங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா டிலே ஆக ஆக ஹைப் அதிகமாகிட்டே தான் இருக்குது. ஏன்னா ரிலீஸ் ஆகிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேருக்கு இந்த விஷயம் தெரியும்னா இப்போ 1000 பேருக்கு தெரியுது. டிலே பண்ணுறேன் டிலே ஆகும் சொல்லி எதிர்பார்ப்பு நிறைய தான் இருக்குது இன்னமும்.
ஓகே, அப்படி அப்போ இன்னும் ஹைப் குறையலன்னு சொல்றீங்க?
டெஃபினட்டாக குறையாது. அது வந்து தளபதி படத்துக்கு சரி, தலை படத்துக்கு சரி, எப்போ வந்தாலுமே அது தீபாவளி பொங்கல் தான்.
Super super bro. Jananayagan movie release டிலேனால மூவிக்கு ஹைப் குறையுன்னு சொல்றாங்க, அப்படியா?
கம்பல்சரி இல்லை. ஏன்னா நாங்கள் லியோ 2 வரையுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
Leo, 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 Leo.
இன்னும் வெயிட் பண்ண மணிக்கே இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. படம் எப்போ வருதோ அப்போ தான் எங்களுக்கு பொங்கல், தீபாவளி எல்லாமே.
I am coming.
Bro, Jananayagan movie release டிலேனால மூவிக்கு ஹைப் குறையுது அப்படின்னு சொல்றாங்க, அப்படியா?
கண்டிப்பா இல்லை ப்ரோ. ஏன்னா வந்து விஜய் வந்து உச்ச நடிகர், அது அவரே சொல்லியிருக்காரு, நமக்கே தெரியும். அது வந்து எப்படின்னா இப்போ எஸ்டிஆருக்கு நம்ம தலைவனுக்கு எப்படி 31 வந்து நியூ இயரோ
சார், ஜனவரி 31 வந்தா தானே சார் நியூ இயர் கொண்டாட முடியும்.
அதே மாதிரி நம்ம ஜனநாயகன் வர அன்னைக்கு தான் பொங்கல், தீபாவளி எல்லாமே. ஸோ வந்து குறைய வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா.
அப்ப அப்படியே தான் இருக்கும். ஒரு ரிலீஸ் டேட்
டேட்டு தான் தள்ளி போயிருக்கே தவிர பொங்கல் என்ன வரல.
ப்ரோ, ஜனநாயகன் மூவி ரிலீஸ் டிலேனால மூவிக்கு வந்து ஹைப் குறையுது, அந்த அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அப்படியா?
அது எப்படி எப்படி குறையும்? அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. மக்களாக முடிவு பண்ணுறது கிடையாது. ஓகே, டேரக்டர் இருக்கிறாரு, நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ஆட்சி வந்துருச்சு, டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் ஆட்சி வந்துருச்சு. அவனுக்கு டிஎம்கே பண்ணுற சரியாக கூட இருக்கலாம். யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது ப்ரோ. இது வந்து எப்படின்னா அணைய போகிற தீபம் தான் பிரகாசமாக எரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அணைய போது படம் பிரகாசமாக எரிய விடுவோம்.
நான் எப்பவுமே ஹைப்பாக தான் ப்ரோ இருக்கேன். அது வந்து எப்படி வந்து ஹைப்பு குறையும்? அது வந்து கடைசி படம் வேற, அதுவும் என் பிடிச்ச ஆக்டர் வேற.
என்ன பிடிச்சவளோ கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
கண்டிப்பா ஹைப்பு குறையாது ப்ரோ.
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போவீங்க?
கண்டிப்பா ப்ரோ. இதுக்கு முன்னாடியே போட்டதுக்கே வந்து 2 டிக்கெட் போட்டிருந்தேன் ப்ரோ. ஃபர்ஸ்ட் செகண்ட்ஸ் எல்லாமே போட்டிருந்தேன் ப்ரோ. அதனால செகண்டும் ஃபர்ஸ்ட்
கேன்சல் ஆனதுனால போலையா?
ஆமா ப்ரோ,
வருத்தம்
எனக்கு வருத்தம்பா.
அதனால திருப்பி வந்துச்சுன்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஷோ தான்.
ஃபர்ஸ்ட் ஷோ தான் கண்டிப்பா
ப்ரோ. கண்டிப்பாக அது வந்து ஹைப்லாம் கம்மியாகாது. ஏன்னா எல்லாருமே வெயிட் பண்ணிருக்காங்க, எப்படா தளபதியோட மூவி வருது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ ஹைப் வந்து கொஞ்சம் கூட கம்மியாகாது, எல்லாருமே வெயிட்டிங் தான். கண்டிப்பாக அது எல்லாருமே ஒரு ஆவலோட தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா வரும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கடைசி படம் வேற. ஸோ எல்லாருமே அந்த ஹைப் இருக்கும், ஹைப் வந்து டவுனே ஆகாது.
Okay bro, Jananayagan movie release டிலேனால மூவிக்கு வந்து ஹைப் குறையுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜனநாயகன் மூவி
வராதனால வந்துட்டு ஹைப்பு குறையுதுலாம் இல்லை.
ம்.
அது வந்து அரசியலுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி வர வர வந்துட்டு அவர் ஹைப் அதிகமாகிட்டு தான் இருக்கும்.
ம். ஓகே.
எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்துச்சுன்னா அதுக்கு ரொம்ப ஹைப்பு தான் இருக்கும் கண்டிப்பாக. அது ரொம்ப எவ்வளோ சீக்கிரம் வருதோ அது அளவுக்கு வந்துட்டு அதை பார்த்துட்டு அதுக்கான புரிதல் இருந்து என்ன பண்ணுவாங்களோ மக்கள் அதை பண்ணட்டும்.
ம். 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 Bro, Jananayagan movie release delay ஆகிறதுனால ஹைப் வந்து கம்மியா இருக்குது, மூவிக்கு கம்மி ஆகுது அப்படிங்கிறாங்க. அது உண்மையா?
சரி, அப்படி கிடையாது. இது வந்து 2013ல் கூட அப்படி தான் ஆச்சு. தலைவா படத்தை வந்து டிலே ஆகும்போது அப்புறம் நாங்களாம் காலேஜ் படிச்சுட்டு இருந்தோம். ஸோ இன்ஃபேக்ட் ஒரு 1.5 மந்த்ஸ் கழிச்சு தான் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் படம். 1.5 1 மந்த் நினைக்கிறேன்.
ம்.
அதுக்குள்ள தமிழ் ராக்கர்ஸ் அப்போ ஃபேமஸ். அப்போ ஓடிடி கார்டெலாம் கிடையாது. தமிழ் ராக்கர்ஸில் வந்து படம் வந்துருச்சு, எல்லாம் பார்த்துட்டாங்க. பட் இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த விஜய் ஃபேன்ஸோட அந்த செலிப்ரேஷன் வந்து என்னைக்குமே குறையாது.
ம்.
அது ரீ ரிலீஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி.
ஆமா.
ஸோ அதை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்ல. படம் எப்போ வந்தாலுமே லைக் அதுக்கான ரெஸ்பான்ஸ், அந்த ரிசப்ஷன் இருக்கும் கண்டிப்பாக.
எப்போ வந்தாலுமே அப்பதான் பொங்கல்.
எப்போ வந்தாலுமே இருக்கும். ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்பதான் கண்டிப்பா. ஆ.
ஏன்னா தளபதி படத்துக்கு எப்போ வந்தாலும் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் அதுக்கான ஹைப் இருக்க தான் செய்யும்.
ம். ம்.
அது எலெக்ஷன் அப்புறம் வந்தாலும் சரி, அவர் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ அது பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவரோட மூவி எப்போ வந்தாலும் சரி அதுக்கான ஹைப் இருக்க தான் செய்யும்.
ஓகே. அது வந்து நிறைய பேர் சொல்றாங்க, அதான் எப்போ வருதோ அப்பதான் பொங்கல் அப்படின்ற மாதிரி ஒரு எல்லாரும் ஃபேன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலுமே முன்னாடி இருந்த ஹைப் வந்து இப்போ குறைஞ்சிருச்சோ, ஏன்னா சென்சார் போட்டு திரும்ப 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 தள்ளுபடி பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கும் போது ஹைப்பு குறைஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு சோஷியல் மீடியாலயே அந்த அளவுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஒரு பீக்னஸ் இல்லை, அதனால ஒருவேளை குறைஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுதா?
மேபி அந்த டாபிக்கை பற்றி பேசி பேசி ஹைப் குறைஞ்ச மாதிரி தோணலாம், நமக்கு சலிச்சு போன மாதிரி இருக்கலாம். நான் படம் வரும்போது ஏன்னா அவருக்கு இப்போ ஈக்குவலாக எந்த படமும் இப்போதைக்கு இல்லை.
ம்.
அவர் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கும் போது அவரோட படத்துக்கு எப்போவுமே ஹைப் இருக்க தான் செய்யும்.
ஆ.
அது எவ்வளோ டிலேயாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பேசப்பட்டாலும் சரி, பேசி சலிச்சு போனாலும் சரி, அதுக்கான ஹைப் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும்.
ஆ.
ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ், பசங்க, வீட்டில் இருக்க பசங்க எல்லாருமே போய் பார்க்கணுன்னு தான் இருப்பாங்க.
ம்.
லாஸ்ட் மூவி வேறு, அதனால கண்டிப்பாக அதுக்கான ஹைப் வந்து என்ன இதாக இருந்தாலும் குறையாது.
ம். ம். ஆமா. இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்தாதான் அது வந்து விஜய்க்கு ஒரு பாசிட்டிவா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்துருமா படம்?
அது சென்சார் பற்றி நமக்கு அவங்க மேலே என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரில, அது எதுக்கு எடுத்திருக்காங்கன்னு தெரில.
ம். ம்.
நம்ம சென்சார் எடுத்து படம் முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடியே வருது அப்படின்னா அதை பார்த்துட்டு அது என்னென்ன நல்லா ஏதாவது நல்ல கருத்து இருக்குது அப்படின்னா, ஹைப் நல்லா இருக்குது அப்படின்னா ஓகே, அவங்க அதை பற்றி.
ம். ம்.
ஆனால் படத்தை வச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு ஓட்டு போடுறதுன்றது வந்து அவங்களோட புரிதல் வந்து படம் பார்த்துட்டு அது நல்லா இருக்குன்றதுக்காக இவர் வந்து இப்படி நல்லா ஆளுவார் அப்படின்றதுக்காக வந்துட்டு ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அதை வந்து அவங்களோட தனிப்பட்ட உரிமை வந்து அவங்க என்னென்ன அவங்களோட புரிதல் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
ஸோ அதனால் வந்துட்டு படத்தில் வந்துட்டு அவங்க நல்லா பண்ணுறாரு, இது பண்ணுறாரு, அது பண்ணுறாருலாம் பார்த்துட்டுலாம் நல்லது பண்ண முடியாது, ஓட்டு போட முடியாது. நம்ம மக்களுக்காக யார் நல்லது உண்மையாக நல்லது பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவங்கள அவ்வளோ புரிதலை வச்சுட்டு அவங்க ஓட்டு போடுறது நல்லது நம்ம தமிழ்நாட்டுக்கு.
ஓகே. இப்போ ஜனநாயகன் மூவி வந்து அப்படி ரிலீஸ் பண்ற மாதிரி இருந்தா ஒரு சென்சார் கட்டு ஒரு 30 நிமிஷம் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி 30 நிமிஷம் உங்களுக்கு சென்சார் கட் பண்ணிட்டு படம் இப்போ ரிலீஸ் ஆனா உங்களுக்கு ஓகேவா?
இல்லை, அது ஃபேக் நியூஸ். நான் படத்துலேருந்தே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஆ.
ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து அது ஃபேக் நியூஸ்னு சொல்லிட்டாங்க ஆல்ரெடி.
அது ஃபேக்கு.
ஓகே ஓகே, அப்படி சப்போஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி?
இல்லை, இப்போ சென்சார் கட் வந்து ஒரு 20 நிமிஷம் படத்தை ட்ரிம் பண்ணி தான் படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படி கிடையாது. அதில் அன்னோட சீன் இருந்தால் ட்ரிம் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அது எதுவுமே இல்லைன்றதுனால தான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுறாங்க டீமும் சரி. எப்போ இருந்தாலும் படம் படம் தான் பிரதர். தளபதி லாஸ்ட் படம், செலிப்ரேஷன் பண்ண போகிறோம், கொண்டாட போகிறோம், அவ்வளோதான். இதில் வந்து 2.5 மணி நேரம் சீன் இருக்குது, இந்த சீன் இல்லை அப்படிலாம் கிடையாது. அவர் 2.5 மணி நேரம் வந்தாலே போதும் ஸ்க்ரீன், அவ்வளோதான்.
பியூர் தளபதி ஃபேன் மாதிரி தெரியுது.
படம் எதுக்கு சென்சார் கட் பண்ணுறாங்கன்னு தெரில, அது என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அது ரெண்டும் தெரிஞ்சிச்சுனா தான் நம்ம ஏதாவது சொல்ல முடியும். அந்த சென்சார் என்ன எது கட் பண்ணுறாங்க, எது அதனால் எதனால் எது என்ன சொல்ல வராங்க, அது நல்ல கருத்து சொல்ல வந்ததுனால கட் பண்ணுறாங்க அப்படின்னா அது நமக்கு பாதிப்பு தான். ஸோ அதில் இல்லை வேறு ஏதாவது தேவையில்லாத கண்டென்ட் இருக்குது அப்படின்னா அதை கட் பண்ணுறதுனால நமக்கு யாரும் ப்ராப்ளம் இல்லைல்ல. அவ்வளோ.
சரி, ஓகே. சென்சார் கட் பண்ணி இப்போ சென்சார்னால பிரச்சனை வந்துட்டு இருக்கா, அதனால ஒரு 30 நிமிஷம் கட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணா இப்போ ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இப்ப கட் பண்ணிட்டு இப்ப ரிலீஸ் பண்ணா உங்களுக்கு ஓகேவா, இல்ல பொறுமையா ரிலீஸ் ஆனா ஓகேவா அந்த 30 நிமிஷத்தோட?
இல்லை ப்ரோ, கட் பண்ணி போகிறதோட பொறுமையாக போகிறதோட தான் நமக்கும் எதிரில் உள்ளவங்களுக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும்.
வேதநாயகன்னா பயம்,
என்னடா இவனுங்க பொறுமையாக போய் விட்டு பிடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை உண்டாக்குறது தான் நாங்கள் ஜனநாயக டீம்.
சரி, இப்போ அப்புறம் படம் இப்போ ரிலீஸே ஆகலாம், எலெக்ஷனுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகிற மாதிரி வந்துருச்சுன்னா?
அவனுங்க பயந்துட்டாங்க ப்ரோ, அவனுங்க பயந்துருவாங்க. அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆனிச்சுன்னா ஐயோ நம்ம பயந்துட்டோமே, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவனுங்க பயந்துருவானுங்க டிஎம்கே. அதனால தான் அவனுங்க படத்தை அப்படி மாத்துறானுங்க.
பகவத் கேசரி அது படத்தோட ரீமேக் தான். ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே அந்த படம் மாற்றிட்டாங்க. அந்த படம் இந்த இதானால. ஸோ புதுசாக ஏதாவது வந்தாக்க மேபி தமிழ் சினிமாக்காக ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருக்கலாம் ஹெச் வினோத். பட் எனக்கு தெரிஞ்சு மெயின் எலிமெண்ட் ரிமூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி அவங்க சொல்கிற மாதிரி அந்த சில ப்ரோட்டோகால்ஸ்லாம் அவங்க ஃபாலோ பண்ணாங்களா, அந்த ஆர்மி கிட்ட பர்மிஷன் வாங்குறதெல்லாம் சொல்லியிருக்காங்க சென்சார் போர்டு. அது மேபி அதை ஒன்று ரெண்டு சீன் கட் ஆகுமே தவிர அந்த மெயின் கோர் அந்த இது கட் ஆகாதுன்னு எனக்கு தெரியும் நான் நினைக்கிறேன்.
Okay okay, super. இப்போ ஜனநாயகன் மூவி வந்து ரொம்ப டிலே ஆகுறதுனால அவங்க சொல்ற இந்த சென்சார் போர்டு அவங்க சொல்றபடி 30 நிமிஷம் இப்போ கட் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் நியூஸ் வந்துச்சு. அப்படி 30 நிமிஷம் சென்சார் போர்டு கட் பண்ணிட்டு படம் ரிலீஸ் ஆனா உங்களுக்கு ஓகேவா?
அது அது என்ன, அதுக்கு பிஹைண்ட் என்ன இது இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அது வந்து மேபி கம்யூனல் வயலன்ஸ் இல்லை ரிலீஜியஸ் இஷ்யூ ஏதாவது கிரியேட் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கும்போது சென்சார் போர்டு சொல்றதை நம்ம கேட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா படம் ரிலீஸ் பண்ணி தானே ஆகணும். ஸோ அவரோட கடைசி மூவி அது, அவர் பொலிட்டிக்கலாக கண்டிப்பாக பேசியிருப்பாரு.
அந்த 30 நிமிஷம் எது கட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள மெயினான கண்டென்ட்டை வந்து ரிமூவ் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஒரு சில பேர் வந்து அதை எடுக்கிறாங்க. ஸோ அது மட்டும் நம்ம 30 நிமிஷத்தில் மட்டும் நம்ம இல்லை, படத்தில் வச்சு நம்ம கண்டுபிடிச்சல என்னெல்லாம் நீக்கியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நமக்கு மேலே ஆள் இருக்கிறதுனால வந்து அந்த ஒரு சென்சார் கட்டையும் கட் பண்ண வீடியோஸ்லாம் நமக்கு லேக்கடு வீடியோஸாக வரும்.
தப்பாகுதுண்ணா.
அது என்ன சொல்லுவாங்க, Uncut version.
Uncut version.
Sorry மாற்றி சொல்லிட்டேன் நமக்கு.
தப்பாகுதுண்ணா.
சரி, அன்கட் வெர்ஷன்ல வந்து நமக்கு வரும். ஸோ நம்ம அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ப்ரோ, இப்போ ஜனநாயகன் மூவி வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக வந்தது ஒன்று, அது ஃபேக்குன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே சென்சார் போர்டுலேருந்து 30 நிமிஷம் கட் பண்ணி அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி, ஏன்னா டிலே காரணத்தினால. ஸோ அந்த மாதிரி ஒரு 30 நிமிஷம் கட் பண்ணிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணா உங்களுக்கு ஓகேவா?
கண்டிப்பா ஓகே இல்லை தான். ஆனா ரிலீஸ் பண்ணிட்டு நீங்க விடுங்க, நாங்க பாக்குறோம். அன்கட் வெர்ஷனை வந்து எங்களுக்கு தனியா விடுங்க. ரெண்டுத்துலயுமே ஈக்குவல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்க்கலாம்.
அது ஆனா கண்டிப்பா பாக்ஸ் ஆபீஸ் ஒரு 1000 க்ரோஸ் அடிச்சிருமா ஜனநாயகன்?
இல்ல, அந்த இதுக்கு வாய்ப்பு இல்லை. உண்மையை பேசுவேன், கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனா எக்ஸ்பெக்ட் பண்ணதோட அதிகமா இருக்கும். இத்தனை விஜய் மூவிஸ்ல வந்ததுல பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொஞ்சம் கூட இருக்கும். ஏன்னா இவங்களாம் எதிர்க்கிறதுனால.
Right, <laughs> okay bro, thank you thank you thank you. Super super super. இப்போ மூவி சென்சார் கட் பண்ணி வந்துச்சுன்னா, இப்போ 30 நிமிஷம் ஏதாச்சும் ட்ரிம் பண்ணி அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது போய் பார்ப்பீங்களா? 30 நிமிஷம் கம்மி பண்ணி வந்துச்சுன்னா படம்.
30 நிமிஷம் கம்மி பண்ணினா எனக்கு புரியல எனக்கு.
இல்ல, அதாவது இவன் என்ன கேள்வி கேட்கறான்?
இது வந்து எப்படின்னா, அணைய போகிற தீபம் தான் பிரகாசமாக எரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அணைய போது படம் பிரகாசமாக எரிய விடுவோம்.
Right right.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.